இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை வந்து ஒரு கிராமத்து கதை. தேனி மாவட்டம் தேனிக்கு அருகில் இருக்கிற ஒரு கிராமத்தில் நடந்த கதை தான் இது. அந்த ஊரில் ஒரு உர வியாபாரி ஒருத்தர் வாழ்ந்துட்டு வராரு. அவருக்கு பிள்ளைகள் இல்லை, அவருக்கு மனைவி மட்டும்தான் இருக்காங்க. அந்த மனைவியும் கொஞ்சம் கோபக்காரி. அவருக்கு வயல்வெளியும் இருக்குது, சொந்தமாக நிலம் இருக்குது. அதுவும் இல்லாமல் உரம் வியாபாரம் நல்லா பண்ணுறதுனால அவர் வெளியூர் போகிறதும் வரதும் உள்ளூரில் வியாபாரம் பண்ணுறதும் இதே அவருக்கு வாடிக்கையாக இருக்குது. இருக்கிற விவசாய நிலங்களை அவரால் பார்த்துக்க முடியல, வீட்டு வேலைகளை பார்த்துக்க முடியல தான் மனைவி ஒருத்தரால். அதனால் வேலையாட்கள் அமர்த்தணும்னு சொல்லி முடிவு பண்ணுறாரு. ஆனால் தன்னோட மனைவி கோவக்காரிங்கிறதுனால யாரும் அந்த வீட்டில் நிரந்தரமாக வேலை செய்கிறதில்ல. பாதியிலே சொல்லாமல் கொள்ளாமல் ஓடி போகிறதும் அப்படி தான் இருந்துட்டு வராங்க. ஆனால் இவருக்கு வேலையாட்களை சேர்த்துக்கணும், எல்லா வேலைகளையும் ஒண்டி நான் செய்ய முடியல அப்படின்னு முடிவு பண்ணிட்டு எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி வைக்கிறாரு. யாரும் வேலைக்கு வரலை, ஏன்னா இவனோட மனைவியோட கோபத்தினால. அப்படி இருக்கக்குள்ள ஒரு நாள் இவர் வெளியூரில் உரங்களெல்லாம் விற்றுட்டு ஊருக்கு திரும்பி வந்துட்டுருக்காரு. இரவு நேரமாச்சு. நைட்டு பத்தரை மணி பஸ்ஸை கூட மிஸ் பண்ணிட்டாரு. நடந்து ஒரு கிலோமீட்டர் வீட்டுக்கு போய் சேரணும். அந்த காட்டு பாதையில் தனியாக போகிறது அவர் ஒன்றும் புதுசு இல்லை, எப்பயும் போகிறது தான். இருந்தாலும் அன்னைக்கு ஒரு அமானுஷ்ய சக்தி அவரை பின்தொடர்ந்து வருதுங்கிறத மட்டும் அவர் ஃபீல் பண்ணுறாரு. அந்த ஆவி பின்தொடர்ந்தே வந்துக்கிட்டு இருக்கு. வந்து அவர்கிட்ட நெருங்கி, உங்களை எந்த தொந்தரவும் பண்ண மாட்டேன், எனக்கு ஒரு ஹெல் உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த ஆவி கேட்குது. அதனால் எனக்கு என்ன லாபம், நான் ஏன் உனக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் மறுக்கிறாரு. இல்லை, நான் ரொம்ப நாளாக சாபத்தில் இப்படி இருக்கேன், இதை நீங்கள் எனக்கு பண்ணி கொடுத்தா எனக்கு ரொம்ப சுதந்திரமாக வெளியே போவேன் வருவேன் அப்படின்னு அது இரக்கமாக கேட்குது. உடனே இவரும் இறக்கப்பட்டு ஆணியை பிடுங்கிடுறாரு. இப்போ சொல்லுங்கள், உங்களுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு அந்த ஆவி கேட்குது. ஒன்றும் இல்லை, எனக்கு நீ ஒரு பொண்ணு உருவத்தில் வந்து எங்கள் வீட்டு வேலைகளை செஞ்சு தரணும் வேலைக்காரியா. அவ்வளோ வேலைகள் என்னால் ஒண்டினா சரியாக செய்ய முடியல, மனைவியும் கொஞ்சம் முடியாதவங்க, கொஞ்சம் வேலைகளை செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இரக்கமாக கேட்குறாரு. பேயும் சரின்னு சொல்லுது. உடனே அந்த பேய் வந்து பெண் உருவத்துக்கு வந்து அவர் கூட பின்னாடியே ஊருக்கு அவங்க வீட்டுக்கு வருது. தலையில் ஆணி அடிச்சிடுறாரு. அந்த திரும்பி அந்த ஆணியை பிடுங்கிட்டா பேய் உருவத்துக்கே திரும்ப போயிடும். அதனால் அந்த ஆணியை தலையில் அடித்து திருப்பி வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறாரு. வீட்டுக்கிட்ட போயிட்டு அவங்க ஒய்ஃபுக்கிட்ட இந்த மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாதிரி இந்த பொண்ணு எல்லா வேலைகளையும் செய்யும், நம்ம வீட்டை பார்த்துக்கும், அதனால் இவங்களுக்கு வேணுங்கிறத பண்ணி கொடு அப்படின்னு சொல்கிறாரு. மனைவியும் சரி ஓகே இருந்துக்கட்டும், வேலையெல்லாம் செய்யட்டும் அப்படின்னு சொல்லி சேர்த்துக்கிறாங்க. இந்த பொண்ணுக்கிட்ட எல்லா வேலையையும் சொல்கிறத சொல்கிறாங்க. நெல் குத்த சொல்கிறதும், அரிசி படைக்க சொல்கிறதும், துணி துவைக்க சொல்கிறதும், சமைக்க சொல்கிறதும், இது மாதிரி எல்லா வீட்டு வேலைகளையும் செய்ய சொல்கிறாங்க. அவளும் பேய் மாதிரி எல்லா வேலைகளையும் வேகமாக செஞ்சு முடிக்கிறா. அவள் தான் பேயாச்சே. மனைவியும் ஒரு கட்டத்தில் என்ன இப்படி பேய் மாதிரி வேலை செய்கிற அப்படின்னு ஆச்சரியமாக கேட்குறா. அவளும் சிரித்தபடியே எல்லா வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு வரா. ஒரு நாள் உர வியாபாரி வியாபாரம் விஷயமா வெளியூர் போயிருக்காரு. அவளும் வேலைக்காரி மட்டும் தனியாக வீட்டில் இருக்காங்க. இரவு நேரம் வந்துருச்சு. ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடித்ததும் அந்த வீட்டுக்காரம்மா சொல்கிறாங்க வேலைக்காரிக்கிட்ட, நீ போயிட்டு வாசல் கதவை சாத்திட்டு வா, நம்ம படுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவள் தான் பேயாச்சே, இருந்த இடத்துல இருந்தே என்னோட ரெண்டு கையும் நீட்டி கதவை இங்கேருந்தே சாத்துறா. மனைவி பயத்தில் என்னம்மா இது அப்படிங்கிற மாதிரி கேட்குறா. ஒன்றும் இல்லைம்மா, வெளியே காமிச்சிக்காம சும்மா தமாஷுன்னு தான் சொல்லிட்டு அந்த பேய் மழுப்புது. அந்த பெண் உருவத்தில் இருக்கிற பேய் மழுப்புது. அவளும் ஒரு மாதிரி பயத்திலேயே படுத்து தூங்கிடுறா. மறுநாள் அந்த எஜமானி இதை ஒரு பக்கம் இருக்க, எனக்கு தலையெல்லாம் ரொம்ப வலிக்குது, கொஞ்சம் பிடிச்சு விடுறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வேலைக்காரி தலையை பிடிச்சு விடுறது அவளுக்கு திருப்தியாக இல்லை. அப்படி இல்லை, உன் தலையை காட்டு, நான் பிடிச்சி விடுற மாதிரி பார்த்துட்டு நீ அது மாதிரியே பிடிச்சு விடு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பிடிச்சு விடுறப்ப வேலைக்காரி தலையில் ஆணி தென்படுது. என்ன இது ஆணி அப்படின்னு சொல்லிட்டு ஆணியை பிடுங்கி விட்டுறாங்க. உடனே பேயோட சுயரூபம் வந்துடுது. நெடுநெடுன்னு வளர்ந்து நிற்கிது, வேகமாக மேலே ஏறி நிற்கிது. ஆக்ரோஷத்தில் உன் உன் வீட்டில் வேலைக்காரி தங்க மாட்டாங்கன்னு உன் புருஷன் சொன்னது சரியாக தான் இருக்குது, வாஸ்தவம் தான் போல. என்னாலேயே உனக்கு வேலை செஞ்சு மாளலை, சாதாரண வேலைக்காரி எப்படி உனக்கு செஞ்சு இந்த பணிவிடைகளை செய்வா அப்படின்னு சொல்லி கோபத்தில், நல்ல வேலை நீ என்னோடய ஆணியை பிடுங்கி விட்ட, என்னை காப்பாற்றிட்ட, ஐயையோ சாமி என்னை ஆளை விடு, நான் இருக்கிற இடத்துக்கே ஓடி போயிடுறேன்னு சொல்லிட்டு ஓடியே போயிடுச்சான்.